Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பிரத்தியேகமான அழைப்பை பெற்றவர்கள். இன்றைய தியான வசனம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தியானம். பொதுவாக கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுகளும் துன்பங்களும் உண்டு. ஏனெனில் அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். ஆனால் சிலர் சரீரத்திலே பாடுகளையும் துன்பங்களையும் அடிகளையும் மற்றும் அவமானம், நிந்தை, சிறை போன்றவற்றை அனுபவிக்கும் படிக்கும் பிரத்யேகமாக கிறிஸ்துவின் சுவிசேஷ சேவைக்காக பிரித்தெடுக்கப்படுகின்றார்கள். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். தேவ ஊழியராக தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலை குறித்து கர்த்தர் தாமே அனனியா என்ற சீஷனுக்கு அறிவித்தார். அப்படியே அவரும் கிறிஸ்துவின் நிமித்தம் அதிகமாக பாடுகளை சகித்தார். நான் அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவஸ்தையில் அகப்பட்டவன். யூதர்களால் ஒன்றுக்கு குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பச்சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு இராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும், கள்ளர்களால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண்விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் என்று தன் சுவிசேஷ பணியின் அனுபவத்தை தேவ ஊழியராகிய பவுல் சுருக்கமாக கூறியிருக்கின்றார். நீங்கள் அவ்வண்ணமாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று தேவனிடத்திலிருந்து உறுதியை பெற்றுக்கொண்டால் அதை தாமதியாமல் செய்யுங்கள். மற்றும்படி தேவன் அழைத்த அழைப்பிலே நிலைத்திருங்கள். தங்கள் மனதை கடினப்படுத்திக் கொண்டு மதியீனமாக வாழ்பவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சுயத்திலே அவர்களை ரட்சிக்க முயற்சி செய்யாதிருங்கள். ஜெபம் செய்வோம். பாடுகளின் மத்தியிலே வெற்றியை தரும் தேவனே, நான் எப்போதும் கிறிஸ்துவை சார்ந்து நடக்க அழைத்த அழைப்பை உணர்ந்து அதிலே நிலைத்திருக்க எனக்கு தெளிந்த புத்தியை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.